أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் அனைவரும் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான இடமாகிய பள்ளிவாயலில் அமர்ந்திருக்கிறோம். எனவே வல்ல இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் அனைவரும் ஒரு முக்கியமான பயங்கரமான சில காலங்களை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த பயங்கரமான குழப்பங்கள் நிறைந்த யுத்தங்கள் நடைபெறக்கூடிய இயற்கை அழிவுகள், விசேடமாக பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே நான் என்னுடைய மரணத்திற்கு, என்னுடைய மறுமை வாழ்வுக்கு நான் என்ன ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன் என்கிற நிலைப்பாட்டை நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நேரத்திலே அதனை பற்றி சிந்திப்பது கடமையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம், இஸ்லாமிய நாட்டிலே எங்களுடைய முஸ்லிம்கள் சாறை சாறையாக எவ்வாறு 5 நேர தொழுகையை நாங்கள் இமாம் ஜமாஅத்தோடு தொழுகிறோமோ அதே போன்று பல ஜமாஅத்துகளை மரண தொழுகை, ஜனாசா தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கிராமமாக சந்தோஷமாக நாங்கள் எவ்வாறு எங்களுடைய கிராமத்தில் நாங்கள் சந்தோஷமாக எவ்வாறு வாழ்வோமோ அதே போன்று ஒரு கிராமமாக வாழ்ந்த பல கிராமங்கள் இன்று சுக்குநூறாக தரைமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைப்பாடுகள் அனைத்தும் மறந்தவனாக நான் ஒரு முஸ்லிம், எனவே ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரன், அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போன்று நான் அவனுக்கு உதவ வேண்டும், எனக்கு கவலை வர வேண்டும் என்கிற உணர்வோடு வாழப்போது ஒரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் நானும் நீங்களும் இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய நாளிலே இந்த பலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை எனக்கு ஒரு பிரச்சனையாக விளங்குகிறதா, அல்லது நான் என்னுடைய மனம் போகின்ற போக்கிலே அவர்களுக்குத்தானே அங்கு ஏற்படுகிறது, எனக்கு என்ன பிரச்சனை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், என்னுடைய ஊரில் என்ன பிரச்சனை, என்னுடைய நாட்டில் என்ன பிரச்சனை என்ற அடிப்படையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, பலஸ்தீனம் என்பது மிக முக்கியமான பிரசித்தி வாய்ந்த நாகரிகத்தின் அடிப்படையான இஸ்லாத்தினுடைய இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான ஒரு இடம்தான் பலஸ்தீன பூமி. ஷாம் என்று சொன்னால் அதற்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. ஷாம் என்பது இன்றைய காலகட்டத்திலே இன்றைய நாளிலே 4 நாடுகளை கொண்டதுதான் பலஸ்தீனம். சிரியா, லெபனான், ஜோர்தான், பலஸ்தீன், இந்த 4 இடங்களுக்கும் சேர்த்து தான் அன்றைய காலத்திலே ஷாம் என்று சொல்லப்பட்டது. பிற்பட்ட காலங்களில் அது 4 நாளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, பலஸ்தீனம் என்பது மலக்குமார்களுடைய கண்காணிப்பு இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். எங்களுடைய ஈமானை இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஏனைய பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களுடைய ஈமான்களையும் பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய மக்களுடைய ஈமானையும் ஒப்பிட்டு பார்த்தால் பலஸ்தீன மக்களுடைய ஒரு சின்ன பிள்ளையுடைய ஒரு ஈமானுக்கு அந்த மன பக்குவத்துக்கு எங்களுடைய மன பக்குவம் போதாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சின்ன பிள்ளை 2 வயது, 3, 2.5 வயது, அந்த பிள்ளை அந்த ஏரியாவை நோக்கி அந்த இஸ்ரேலர்களுடைய யூதர்களுடைய அந்த பீடங்கி அந்த இது வாகனம் வரும் பொழுது அந்த வாகனத்தில் கல்லை எறியக்கூடிய மனப்பக்குவம் வருகிறது என்று சொன்னால் அந்த பிள்ளையுடைய மனதில் என்ன இருக்கிறது? தன்னுடைய ஊரை வீட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற நோக்கம் கிடையாது. அந்த பலஸ்தீன மஸ்ஜிதுல் அக்ஸாவை இஸ்ரேலியனுடைய கைக்கு ஒப்படைக்க கூடாது என்கிற ஒரே ஒரு நோக்கம்தான், வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, मेरे प्यारे दोस्तों, आजकल हम जिंदगी गुजर रहे हैं, ये जो जिंदगी, ये जो जमान, ये बहुत नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उसके बारे में बहुत हमको बहुत बताया। आखिरी जमाने है, इसमें जलजला बहुत ज्यादा हो रहा है। 2022 के बाद इस साल जलजला बहुत ज्यादा हो रहा है। ये फरवरी में 2027 22 में फरवरी में जलजला आया तुर्की में, उसके बाद बहुत जगहों में जलजला आया। अभी इस साल म्यांमार के जलजला के बाद ये 2 हफ्ते के अंदर कितने जगह 10 से ऊपर जगह में जलजला आ गया। ये क़यामत का निशाना का पहली अलामत है। और इसी तरह शाम में लड़ाई होगा। शाम कहते हैं आज 4 ममलका को, 4 ममालिक को आज हम बोलते हैं, लेबनान, जोर्दान और सूरिया और फलस्तीन, ये 4 जगहों को पहले एक नाम से बुलाया जाता था। ये शाम है। ये शाम ये बहुत अहम तरीन जगह है। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इसके फजीलत को बहुत बताया।
ये उनका एक बच्चे का ईमान और हमारा ईमान के दरमियान बहुत फर्क है। वो एक 2 साल की बच्ची उनके सैयारा को, उनके गाड़ी को पत्थर मार रही है। क्यों? अपने जमीन के लिए नहीं, ये मस्जिदुल अक्सा को यहूदियों के हाथों में नहीं देना है, इसके लिए। கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த பலஸ்தீனம் என்பது முதலாவது கிப்லா. அதே போன்று எங்களுடைய மூன்று புனிதமிக்க இடங்கள் இருக்கின்றது. அந்த இடத்தில் வரும்பொழுது மூன்றாவது இடம், முதலாவது பைத்துல் ஹராம் கஅபத்துல்லாஹ், இரண்டாவது மஸ்ஜிதுன் நபவி, மூன்றாவது மஸ்ஜிதுல் அக்ஸா. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இன்று 1.5 வருடம், 1-2 நாட்கள் அல்ல, 1.5 வருடமாக தொடர்ச்சியாக யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பலஸ்தீனத்துடைய அதிகமான பகுதிகளை காணவில்லை. 1.5 வருடம். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, 50,000க்கும் மேற்பட்டவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். இன்று காலையில் ஜனாசாவை சுமந்து கொண்டு தொழுதவர்கள் அதே மனிதர் அசருடைய நேரத்தில் ஜனாசாவாக பல பேர் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாரார் அவருக்காக ஜனாசா தொழுகிறார்கள். இவ்வாறு மாறி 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 ஜனாசா தொழுவிக்கப்படுகிறது. அதிகமான பிள்ளைகளுக்கு தலை கிடையாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, முண்டம். அதிகமான சின்ன பிள்ளைகளுடைய பெரியவர்களுடைய தலையை காணவில்லை, உடம்பு மட்டும் இருக்கிறது, தலையை காணவில்லை. இன்னும் அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அவர்கள் அடிக்கக்கூடிய அந்த பொம்பின் மூலமாக, அதனுடைய பவரின் மூலமாக மனித உடல்கள் பறக்கின்றன. இன்று இந்த அடிப்படையில் நான் பலஸ்தீன அந்த விடயத்தை நான் ஒரு எனக்குரிய ஒரு பிரச்சனையாக நான் பார்த்திருக்கின்றேனா? நான் அந்த பலஸ்தீனத்துடைய பிரச்சனையை என்னுடைய ஒரு பிரச்சனையாக நான் பார்த்திருக்கிறேனா? நான் இன்று சுபுகுடைய தொழுகையில் அவர்களுக்காக துவா செய்தேனா? அல்லது இந்த பெருநாளுக்கு பின்னால் அல்லது நோன்புடைய 20க்கு பின்னால் அந்த பலஸ்தீன மக்களுக்காக வேண்டிய ஒரு நேரம் நான் அவர்களுக்காக வேண்டி துவா செய்தேனா? கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, இதனை நான் நீங்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறுமை வாழ்வு என்பது நமக்கு யோசனை கிடையாது, மரணம் என்பது கிடையாது, மரணத்தை பற்றிய யோசனை கிடையாது, அந்த பலஸ்தீன மக்களுடைய யோசனை கிடையாது, கியாமத்தினுடைய அடையாளங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்கிற யோசனை கிடையாது. நான் எதனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இன்றைய இந்த உலகம், இந்த உலகத்திற்காக வேண்டி நான் பாடுபடுகிறேன் என்று சொன்னால், இந்த நேரத்தில் எனக்கு மரணம் வந்து விட்டால் என்னை 24 மணித்தியாலம் கூட வைக்க மாட்டார்கள். என்னை புதை தோண்டி குழி தோண்டி புதைத்து விடுவார்கள், அடக்கம் செய்து விடுவார்கள். இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை. 24 மணித்தியாலம் தான் என்னுடைய வாழ்க்கை. நான் இப்போது மரணம் அடைந்து விட்டால் என்னை அடக்கம் செய்து விடுவார்கள். இன்னொரு மாதம் 2 மாதங்கள் போக என்னுடைய நண்பர்கள் எல்லாம் அதனை மறந்து விடுவார்கள். நான் தனியாக எவ்வாறு இந்த உலகத்திற்கு வந்தேனோ அதே போன்றுதான் இந்த உலகத்திற்கு நான் விடை கொடுத்ததுக்கு பின்னாலும் தனியே நான் பல விடயங்களை சமாளிக்க வேண்டியிருக்கிறது.
ये जो फलस्तीन है ये पहली किबला है हमारा, और जो तीन जगहों में अर्ज़ुल मुक़द्दसा में तीन जगहों में ये तीसरा वाला जगह है। पहला काबतुल्लाह, दूसरा मस्जिद नबवी, तीसरा मस्जिद अक्सा। आज 1.5 साल से लड़ाई हो रहा है, जंग हो रहा है, 1.5 साल से, 18 महीना हो गया। 50,000 से ज्यादा बंदे शहीद हो गए हैं। उनमें से कुछ बंदों का, बहुत ज्यादा बंदों का सर नहीं है, सिर्फ बदन बाकी है। हम इस दिन आज सुबह के नमाज में, नमाज पढ़ने के बाद मैं उनके लिए दुआ किया। ये ईद के बाद मैं उनके बारे में सोचा, मैं किस जमाने में मैं जिंदगी गुजर रहा हूँ। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो फितन का जमाना बताया, इसमें पहली अलामत है ज़लज़ला हो जाएगा, टाइम का बरकत नहीं है और शाम में लड़ाई होगा। इसके बारे में मैं सोचा नहीं, मैं किधर मेरा जिंदगी गुजर रहा है, मेरा मशगला, मेरा खेल और लइब, इसमें मेरा जिंदगी, मोबाइल में मेरा जिंदगी गुजर रहा है। ये 10 मिनट का नमाज जुहर और इसी तरह 10 मिनट का असर और इसी तरह 10-10 मिनट का, यानी एक दिन में 50 मिनट से जो न 5 वक्त को नमाजों में मैं एहतियात के साथ, मैं पाबंदी के साथ अदा करता हूँ। नहीं, मैं अगर इस तरह जिंदगी में गुजरता हूँ, फिर इस वजह इसके दरमियान मेरे मौत हो जाए, मेरे लिए मौत आ जाए, मैं उसके बाद 24 घंटे के अंदर अंदर मुझे दफनाएंगे। अगर मैं दफना नहीं गया फिर मैं मुझसे बदबू आ जाएगा। उसके बाद महीना गुजर के गुजर के हमें जिस तरह मैं इस दुनिया को अकेला आया, इसी तरह मरने के बाद भी मैं अकेला बहुत वाकिया को मैं पेश करना है। इसलिए हम थोड़ा सोचना है इसके बारे में। मैं इस फलस्तीन वालों को मैं क्या करूं, मैं माली तआवुन करूं। अगर मेरे पास पैसे हो उनके उसके लिए, उनके लिए भेजने के लिए कुछ जगह है उधर मेरा मुझसे मेरे ताकत के दरमियान उसके बराबर मैं कुछ उनके लिए माली तआवुन करूं। अगर मेरे पास पैसा नहीं हो फिर इसके बाद मैं उनके लिए दुआ करूं। उसके बाद एक अहम तरीन चीज है, मैं उनके जो इसराइली मसनूआत को बाइकाट करे, उनके जो बहुत फहरिस्त है मैं उसको ढूंढना है, उनका क्या क्या मसनूआत है। अगर मैं ये खरीद रहा हूँ फिर उसके लिए उनके लिए मनाफी हो रहा है, फिर उस मनाफी से उनके लिए बमबारी, उनके लिए असलिहा यानी बई करके उनके लिए मुसलमान के खिलाफ इस्तेमाल हो रहा है, ये सोचना है। கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த பலஸ்தீன மக்களுக்காக என்னால் என்ன செய்ய முடியும்? செய்வதற்கு சில விடயங்கள் இருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, முதலாவதாக என்னிடம் பணம் இருக்குமா இருந்தால் அவர்களுக்கு அனுப்பக்கூடிய சில இடங்கள் இருக்கின்றன. அந்த இடத்திற்கு என்னால் முடியுமான அளவு ஒரு பகுதியை நான் என்ன செய்ய வேண்டும், பண உதவியை செய்ய வேண்டும் முதலாவது. இரண்டாவது, அவர்களுக்காக வேண்டி துவா செய்வது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் அவர்களுக்காக வேண்டி துவா செய்வது கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே. அதே போன்று மூன்றாவது விடயம், நான் அந்த யகூதிகளுடைய, இஸ்ராயலியுடைய அவர்களால் தயாரிக்கப்பட்ட அவர்களுக்கென்று லாபம் போகக்கூடிய சில தயாரிப்புகள் இருக்கின்றன, பொருட்கள் இருக்கின்றன. அவைகளை வாங்குவதை விட்டும் நான் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக, அதற்கு மாற்று வழியாக பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த அவர்களுடைய எந்த ப்ராடக்டை நான் வாங்காவிட்டால் இதற்கு பதிலாக வேறொரு ப்ராடக்டை நான் வாங்க முடியும். அதற்கென்று பல பட்டியல்கள் இருக்கின்றன. கணித்துக்குரியவர்களே, அனைவருக்கும் தெரிந்த விடயங்கள். இந்த சமூக வலைத்தளங்களில் யகூதிகளுடைய அந்த யூதர்களுடைய தயாரிப்புகள் எல்லாம் என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது. இவைகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தவிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று அதிகமான முஸ்லிம் நாடுகளில் அவைகள் தவிர்க்கப்பட்டு துருக்கியிலே KFC மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று பங்களாதேஷிலே சில நாட்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. அதன் காரணமாக சில KFCகள் மூடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கடைகளில் விற்கப்படக்கூடிய அவர்களுடைய தயாரிப்புகளை வாங்காமல் விடப்பட்டு அவைகளுக்கு உரிய லாபங்கள் இல்லாமல் இருந்திருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, நானும் இதே போன்ற விடயத்தை மேற்கொண்டால் என்னால் முடிந்த ஒரு உதவி, அது பலஸ்தீன மக்களுக்காகவே நான் என்னால் முடியுமான ஒரு உதவி, இதனை நான் செய்வதனூடாக அவர்களுக்கு உதவி செய்கிறேன். எனவே கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, இன்று நான் இந்த பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி என்னுடைய மனதில் கவலை வரவில்லை என்றால் நான் ஒரு பூர்த்தியான முஸ்லீமாக இருக்க முடியாது. நான் இன்னும் பூர்த்தியான ஒரு முஸ்லீமாக ஆகவில்லை. ஏன் தெரியுமா? இன்று இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நானும் நீங்களும் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி இன்றைய நாளிலே பெருநாள் தினம் முடிந்து ஒரு 10 நாள் சென்றிருக்கிறது. இந்த 10 நாளிலும் நான் என் மூலமாக பள்ளி வாசலிலோ அல்லது வேறு இடத்திலோ கம்பெனியிலோ அல்லது அறையிலோ நான் 5 நேர தொழுகைகளை பேணி தொழுது வந்தேன் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் எங்களிடம் இருக்கிறது? அதே போன்று கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, நான் இந்த பெருநாள் தினம் முடிந்ததற்கு பின்னால் குர்ஆனை எடுத்து ஓதினேன். இன்று வெள்ளிக்கிழமை நான் சூரத்துல் கஹ்ஃப் ஓதினேன், நபி மீது ஸலவாத்து சொன்னேன், இஸ்திக்ஃபார் செஞ்சேன் என்று யார் இருக்கிறோம்? இன்று எத்தனையாம் பிறை ஷவ்வால் மாதத்தில் இருக்கிறோம். இன்று எத்தனையாம் பிறை யாருக்கும் தெரியாது. நாங்கள் எங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நான் என்னுடைய கூத்துக்களும் விளையாட்டுக்களும் கண்ணை மூடும் வரைக்கும் தான், அல்லது ஒரு நோய் வரும் வரைக்கும் தான். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எனவே அல்லாஹ்வை பயந்து நாங்கள் வாழ்ந்து கொள்ள வேண்டும். मेरे प्यारे दोस्तों, मेरे जिंदगी में किस टाइम भी हमारे मेरे लिए मौत आ जाएगा, इसलिए उसको थोड़ा याद करके मेरा जिंदगी गुजारना है। ईद के बाद मैं 5 वक्त अगर मस्जिद में हो या कंपनी में हो या कमरा में भी हो, मैं 5 वक्त मुझसे नहीं टूटा। इस तरह कौन बंदा बता सकता है?
ईद के बाद मैं कुरान पढ़ा, रोजाना अगर या एक दिन के बाद एक दिन इस तरह मैं कुरान पढ़ा। आज जुमे का दिन है, मैं इस्तिगफार किया, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दरूद भेजा, सूरतुल कहफ पढ़ा। इस तरह कौन बंदे को बता सकता है मैं हम मेरे जिंदगी में किधर मैं किस तरह मेरा रुख करके मैं जरा जिंदगी गुजर रहा है, इस तरह सोचना है। इसलिए हर बंदा मौत को याद करते हुए ये मुसलमान फलस्तीन मुसलमान के लिए दुआ करना है। यहूदी प्रोडक्टों को हम बाइकाट करना है। ये हमारे लिए बहुत छोटा सा उनके लिए तआवुन है। इस तरह सोच करके मेरा जिंदगी में गुजरना है। அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வானாக. யா அல்லாஹ், அதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்கள் அனைவரும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களுக்கு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நல்ல விமோசனத்தை கொடுத்துடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இழக்குவதற்கு யா அல்லாஹ் அவர்கள் இழப்பதற்கு வேறு எதுவும் இல்லை யா அல்லாஹ். அதிகமானவைகளை இழந்து விட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்பொழுது உனக்காக நீ பொறுமையாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த மஸ்ஜித் அக்ஸாவை பாதுகாப்பதற்காக யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, யுத்தம் புரிகிறார்களோ அவர்களுக்கு நீ உதவியாக இருந்திடு யா அல்லாஹ். அந்த யூதர்களுக்கு உன்னிடம் ஹிதாயத் இருந்தால் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து விடுவாயாக. அவ்வாறு ஹிதாயத்தில் என்றிருந்தால் அவர்களையும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களையும் யா அல்லாஹ் நீ அழித்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை யா அல்லாஹ் படிப்பினையாக ஆக்கிவிடுவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு.